அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசன் ஆன தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடம்ப தாரான் தானிரு நுதலை காக்க ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசிறு தோள் விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருக்கன் ஏர் இடவே என் கை தளத்தை மா முருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின் முதுகை சேய் காக்க ஊன்னிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்தியோன் காக்க வம்புத் தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரண நேசனாசான் திமிருமுன் தொடையை காக்க ஏரக தேவன் என்தாள் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்ந்தே காக்க நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையுறு பழனிநாதன் பரநகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயகன் விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளியள உரத்த சத்தம் தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் இராகத பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொள எனைவேல் காக்க கெடுபரரர் செய்யும் சூன்யம் வழியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஒச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க அவ்விய முலர் ஊன் உண்போர் அசடர்பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எலாம் புரக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடிநாய் புலிமா யானை கொடிய கோநாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான்கிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வம்புள் சிகரித்தேள் நண்டு காளி செய்யன் ஏறு ஆல பல்லி நகமுடை ஒந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எனக்கோர் ஊறிலாது அயில்வேல் காக்க. சலத்தில் உய்வன் மீனயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும்தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடா தவ்வ வேலை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன்சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவிப் புருதி குன்மம் குடல்வலி ஈளை காசம் நிமிரொணாது இருத்தும் வேட்டை நீர்ப்பிர மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கைகால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளைத்தீ மந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குலம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமா ரோகம் வாதம் ஜயித்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுக்கிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கும் முன் உருவழிப்போடு எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளால் சஷ்டி நாதன்வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமொழி திகழைவேல் கீழ்மேல் காக்க.
ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன்வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகழுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ்எனை நிருதி திக்கில் நிலைபெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன்வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்க்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊனுண் போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுக சிவன்தான் வந்தெனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவ சாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுரு நாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் கிராவில் காக்க திரளுடை சூர்ப்பகைத்தே திகழ்பின் கிராவில் காக்க. நரவுசேர் தாழ் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனும் தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க. நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. பாம்பன் சுவாமிகள் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.